மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழக அரசு வழங்கும் மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகைக்கு இனி வாழ்நாள் சான்றிதழ் அவசியம் இல்லை என மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த புதிய அறிவுறுத்தல் பல ஆண்டுகளாக நிலவி வந்த கடுமையான நடைமுறையை சீரமைக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் தற்போது ஏழு வகையான பராமரிப்பு உதவித்தொகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதாவது மனவளர்ச்சி குறைவுள்ளவர்கள், கடுமையான உடல் மற்றும் உளவியல் பாதிப்புகள் உள்ளவர்கள், குழந்தைகள், வயதானோர் உள்ளிட்ட பல்வேறு நிலைமையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இதற்கான நிபந்தனையாக பயனாளிகள் தங்களது வாழ்நிலை தொடரும் என்பதை நிரூபிக்கும் வாழ்நாள் சான்றிதழ் என்ற ஆவணத்தை ஆண்டுதோறும் தர வேண்டும் என கடுமையான விதிமுறை இருந்தது. பலர் ஆதார ஆவணங்களை பெற்று தர இயலாமல் மாதந்தோறும் கிடைக்க வேண்டிய தொகையை தவற விட்டார்கள். இதில் பெரும்பாலானவர் பள்ளியிலோ ஊரிலோ தங்கி வாழும் ஏழ்மையானவர்கள். இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு தற்போது மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் மாநிலத்தின் அனைத்து மாவட்ட நல அலுவலர்களுக்கும் புதிய உத்தரவு வழங்கியுள்ளார். அதில் மாற்றுத்திறனாளிகள் பராமரிப்பு உதவித்தொகைக்கு இனிமேல் வாழ்நாள் சான்றிதழ் தேவை இல்லை என தெளிவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏற்கனவே பதிவு செய்த பயனாளிகள் எளிதாக உதவித் தொகையை பெற முடியும் எனவும் இதுவே அவர்களுக்கான நலத்திட்டங்களின் பயன்பாட்டை உயர்த்தும் என நம்பப்படுகிறது. இந்த அரசாணை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு பெரிய நிவாரணமாக அமைந்துள்ளது. அரசு எடுத்திருக்கும் இந்த முடிவுக்கு பல்வேறு அமைப்புகள் பாராட்டு தெரிவித்துள்ளன.